தேசிய பேரிடர் மேலாண்மை மூலம் திட்டத்தின் மூலமாக எடுக்கப்பட்ட வருவாய் கால்வாய் திட்டம் பாதியிலே நின்று இந்த வேலை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து ஃபண்டு பெரிய அளவில் ஒரு 2 கோடி ரூபாயிலேருந்து 3 கோடி ரூபா வரைக்கும் ஃபண்டு ஒதுக்கி 2 வருஷம் மேலே ஆகுது. இந்த ஊராட்சி நிர்வாகம் அதை வந்து சரியாக செயல்படுத்தவே இல்லை. பாதியிலேயே காவா நின்று நேராக போகிற பாதையை கூட மறித்து சிலர் வந்து அதை சாதகமாக யூஸ் பண்ண, பர்சனலாக யூஸ் பண்ணுறதுக்காக திருப்பி எடுத்துன்னு போகிறாங்க வழி இல்லாத இடத்துல. ஆனால் இப்போ அவங்க வந்து பிரச்சனை பண்ணி அந்த நகரில் உள்ள 2வது வார்டு உறுப்பினர் வந்து கோமலா வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த தண்ணி அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த காவாயில் ஒரு லோடு மண்ணை கொட்டி இந்த மாதிரி அவர் அராஜகம் பண்ணுகிறாங்க. அவங்களுக்கு கமிஷன் தலைவருக்கும் அவங்களுக்கும் ஏதோ கமிஷன் சண்டையா அது என்னன்றதை அதை வந்து நீங்கள் தான் தீர விசாரிக்கணும். அங்கே அவங்க மண்ணு கொட்டினதுனால பாருங்கள், எங்கள் வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே இந்த கழிவு நீர் நிற்கிது. இதால் பல கொசு உற்பத்தியாகி இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு இப்போ கூட எல்லாருக்குமே ஃபீவர் தான். இங்கே இப்போ சென்னையில் ஃபுல்லாக பறவை காய்ச்சல் வேறு வந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஃபீவர் வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வரணுமான்றதை நீங்கள் தான் இதை வந்து ஆய்வு பண்ணி சரி பண்ணி கொடுக்கணும். இது விஷயமா பல முறை நாங்கள் வந்து பிடிஓவுக்கும் சொல்லியாச்சு, பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கும் சொல்லியாச்சு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்லியாச்சு. யாருமே இது விஷயமா நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி கொட்டி ஒரு 4 நாளாக அப்படியே நிற்கிது. இது மேலே யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. கொஞ்சம் இதை வந்து அதிகாரிங்க வந்து முறையாக சரியான முறையில் ஆய்வு பண்ணி அவங்களுக்கு எதனா கமிஷன் சேர்றதுக்கு இந்த ஃபண்டு வந்து மக்களுக்கு பயன்படுதா இல்லை அவங்களுக்குள்ள கமிஷன் சண்டை போடுறதுக்காக இந்த ஃபண்டு ஒதுக்கிறதான்னு தெரியல. அதை முறையாக ஆய்வு பண்ணி இந்த தண்ணியை வந்து நேராக எடுத்து கொடுக்குற மாதிரி நான் வந்து உங்கள் மூலியமாக கோரிக்கை வைக்கிறேன்.
உங்க பேரு?
ஹரிகிருஷ்ணன்.
அந்த ஒரு பாதை
அவர் தெரியாதுமா.